Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஹார்வெஸ்டர் ஏற்றி கொண்டு போகக்கூடிய டிப்பர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த டிப்பருடைய சைஸ் 17 அடி நீளம் மற்றும் 8 அடி அகலம் வந்து வருங்க. எல்லா விதமான ஹார்வெஸ்ட்டுமே வந்து இதில் வந்து நீங்கள் வந்து ஏற்றி பயன்படுத்திக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஹைட்ராலிக் டிப்பர் தாங்க. இரும்பெல்லாம் வந்து வைசாக் இரும்பு வந்து போட்டிருக்காங்க. சீட் டைமண்ட் சீட்டுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் கொண்டு தாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த டிப்பர் பொறுத்த வரைக்கும். டிப்பரில் நீங்கள் ஹார்வெஸ்டர் ஏற்றி பயன்படுத்துறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெல் பிடிக்கிறதுக்கு, வைக்கப்பில் ஏற்றுறதுக்கு, இந்த மாதிரி பயன்பாட்டுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பெட்டி இருக்கிற இடம் கடலூர் மாவட்டத்தில் வடலூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. இந்த 17 அடிக்கு 8 அடி வரக்கூடிய இந்த ஹார்வெஸ்டர் டிப்பருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, motor tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.